ஹாய் ஹலோ welcome மக்களே, இது உங்கள் காரைக்கால் எஃப்எம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குது உங்கள் ஆர்ஜே மதுமிதா. இன்னைக்கு என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே. எல்லாருக்கும் அப்பானா ரொம்ப பிடிக்குங்க. எனக்கும் எங்க அப்பா ரொம்ப பிடிக்குங்க. எங்க அப்பா தான் எல்லாமே. அம்மா இல்லாத ஃபீலை என்னைக்குமே எங்க அப்பா எனக்கு கொடுத்ததில்ல. My father is my ஹீரோன்னு கூட சொல்லலாம். லவ் you பா. எல்லா அப்பாக்குமே என்னோட அன்பான வாழ்த்துக்கள். Happy Father's Day. இந்த பரபரப்பான காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு வெற்றியை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை விட ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையை மாற்றி ஓடிட்டு இருக்கோம். பட் நடுவில் கொஞ்சம் டயர்டாகி ஈஸியாக கிவ் அப் பண்ணிடுறோம். அப்போ டயர்ட் ஆகும்போது எதுக்காக ஓட ஆரம்பிச்சோம்னு நினைச்சு பாருங்க. உங்களுக்கே ஒரு எனர்ஜி வந்து வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க இந்த நிமிஷம் செய்யற வேலையை உண்மையா லவ் பண்ணி செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லைஃப்ல பெருசா இல்லைனாலும் சின்னதா சாதிச்ச சந்தோஷம் கிடைக்கும்.
அக்கா, டைம் என்னக்கா?
12 12.
ஏய், வெளில வரியாடி?
சரி வா.
இன்னும் எத்தனை பிளவுஸ் டீ இருக்கு? ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே இவ்வளோ ஒர்க் கொடுக்குறாங்க.
என்ன பண்றது, ஃபங்க்ஷன் டைம் வந்தாலே இதே தொல்லை தான்.
ஐயோ, இவன் வேற.
யார் இவன்?
எனக்கு தெரிஞ்ச பையன் தாண்டி. லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லி டார்ச்சர் பண்றான்.
நம்பரை பிளாக் பண்ண வேண்டியதானே?
எவ்வளோ நம்பர் பிளாக் பண்ணாலும் திரும்ப திரும்ப வேற வேற நம்பர்லேருந்து வரான்.
ஓகே ஓகே, விடு விடு. நீ இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நீ ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு. நான் கேபுக்கு கால் பண்றேன்.
ஃபோன் போகல, நாட் ரீச்சபிள்னு வருது.
சரி ஓகேடி, பரவாயில்ல. நான் அப்படி போய் பார்த்தேன்னா கேப் இருக்கும், நான் போய்க்கிறேன்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
நீ பார்த்து போ.
Welcome back. இது நம்ம ஷோ வித் ஆர்ஜே மதுமிதா. இங்க பல பேர் வெளியில சொல்ல முடியாத விஷயத்த மனசுல போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த ஷோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். எங்க காரைக்கால் எஃப்எம்க்கு கால் பண்ணி உங்களால வெளியில சொல்ல முடியாத விஷயத்த எங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணலாம். ஓகே நேர்களே, நம்மளோட ஃபர்ஸ்ட் அண்ட் லக்கியஸ்ட் கலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ,
ஹலோ மேடம்.
உங்க நேம் சொல்லுங்க.
மேடம், என் பேர் Velmurugan madam.
Hello mister Velmurugan, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கொட்டி தீத்துடுங்க.
மேடம், லவ்வர் சேதுமா என் ஆள அவ பெஸ்டியோட ஓடி புட்டா மேடம். கோயம்பேட்டிலேருந்து மார்க்கெட்டில் சாத்துக்குடி வேண்டது புளிஞ்சா மேடம்.
கவலையப்படாதீங்க வேல்முருகன், உங்க நல்ல மனசுக்கு கண்டிப்பா உங்களை தேடி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும்.
மேடம், நல்லா பொண்ணாம் வேணாம் மேடம், நீங்களே பேசுங்க மேடம்.
இப்பெல்லாம் ஒரு லவ்வை சொல்லி ஓகே பண்ணி ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றதை விட அவன் பெஸ்டின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான் பாருங்க, அவனுங்களை சமாளிக்கிறதே பாதி பசங்களோட வாழ்க்கை போயிடுதுங்க.
ச்சே, இதுக்கா போய் பயந்தோம்.
ஓகே மக்களே, நம்மளோட லாஸ்ட் கலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ.
ஹலோ, நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்கட்டுமா?
Wow, interesting. பொதுவா நாங்க தான் கொஸ்டின் கேட்போம், நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க. இது கூட நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல கேளுங்க.
பொதுவாக இந்த சொசைட்டியில் எந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு பிரச்சனை வரும்?
பொண்ணுங்கனாலே பிரச்சனை தாங்க. ஐ மீன், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ற பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை வரும்னு இல்லை. ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களுக்கு கூட இங்க பல பல பிரச்சனைகள் வந்துட்டு தாங்க இருக்கு.
அப்படி நினச்சி தான் எங்கள் வீட்டில் என்னை ஸ்கூல் காலேஜ் கூட எங்கள் வீட்டில் அனுப்பலை. இப்படியே இருக்கக்கூடாதுன்னு தான் டெய்லரிங் கற்றுக்கிட்டு ஒரு டெய்லரிங் ஷாப்பில் ஆரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ சூப்பருங்க. படிச்சுதான் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்னதா ஒரு கைத்தொழிலை கத்துட்டு கூட சம்பாரிச்சு பெரிய ஆளா ஆகலாம்.
ஆகலாம் தான், ஆனால் அந்த சொசைட்டி ஒரு பொண்ணு அப்படியெல்லாம் ஆக விடாது.
நீங்கள் ஒரு ஆர்ஜேவாக இருக்கீங்க. உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு லேட் நைட் வீட்டுக்கு போகிறீங்க. அப்போ ஒருத்தர் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள்?
எனக்கு மட்டும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, அந்த ஆளை அங்கேயே போட்டு தள்ளியிருப்பேன்.
அதான் நானும் செஞ்சேன்.
வாட்? அச்சச்சோ, கால் கட் ஆயிடுச்சே. நம்ம ஷோவை யாரோ பிராங்க் பண்றதுக்காக தான் கால் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகே நேர்களே, இதோட இந்த ஷோ முடியுது. நாளைக்கு இதே டைம்ல இதே ஷோல பார்க்கலாம். Stay tuned with Ajay Madhumitha. Hello, என்னடி இந்த டயத்துல கால் பண்ணிருக்க?
ஏம்மா?
ச்சே, அப்பா நீங்களா? நான் வேற யாரோ நினச்சி பயந்துட்டேன். வீடு வரைக்கும் கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுறீங்களா?
ம், ஏறுமா, போகலாமாம்மா? ஐயையே, கொஞ்சம் இறங்குமா. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ம் ம் எப்பா இருமா பார்க்குறேன்.
ம்.
என்ன பிரச்சனை வண்டியில்? ஏ எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துட்டே இருக்க. ம், என்ன பிரச்சனையாக இருக்கும்? ம், இது ஒன்றும் ஃபால்ட் இல்லையே. ப்ளக்கில் எதுவும் அடப்பாக இருக்குமோ? ம் ம். பாப்பா, வா, ஏன் பயப்படுற?
என்னப்பா?
ஒன்றும் செய்ய மாட்டே வா. ஏன் பின்னாடி போகிற?
அப்பா வேணாம்ப்பா, உங்களை அப்பாவா தானே பார்த்தேன்.
நான் உன்னை பொண்ணாக பார்க்கலையே. வா, ஒன்றும் செய்ய மாட்டே வா, பயப்படாத வா.
அப்பா வேணாம்ப்பா, அப்பா வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, அப்பா வேணாம்ப்பா, அப்பா வேணாம்ப்பா, விட்டுருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா, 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 ப்ளீஸ்ப்பா.
ஏய் நில்லு நில்லு. ஏய் ஓடாத ஓடாத. இங்கே பாரு, இங்கே நடந்தது யாருக்கும் தெரியாது, நமக்குள்ளே வச்சுக்கலாம். நில்லு நில்லடிங்கிறேன். இங்கே பாரு, ரகசியமாக வச்சுக்கலாம். ஏன் பயப்படுற? ஏன் பதட்டப்படுற? வாங்குறேனே. ஏய் என்ன தேடுற? சேஃப்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்கியா? ஏய் ஏய்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வழி தெரியல, என்ன காப்பாத்திக்க. அப்பா.